வணக்கம் சார். நல்லா இருக்கீங்களா?
ம் ம் நல்லா இருக்கேன்.
Okay, okay, okay.
உங்களுக்கு விருச்சிக லக்னம், மிதுன ராசி, மிருகசீ நட்சத்திரமா?
ஆமா, கரெக்ட்.
சரி. லக்னப்படி உங்களுக்கு வந்து விருச்சிக லக்னம். நடப்பு திசை வந்து உங்களுக்கு குரு திசை நடந்துட்டு இருக்கு.
ஆமா.
அது வந்து உங்களுக்கு 2026 6ஆம் மாசம் வரல இருக்கு.
ஆமா, கரெக்ட்டுங்க.
ஓகே. இப்போ என்ன செய்யணும்னு கேட்டீங்க இதுல?
இப்போ வந்துட்டு <clears throat> வீடு வந்துட்டு ஒரு வீடு இருக்கு.
இப்போ குடியிருக்க வீடு உங்க சொந்த வீடுங்களா?
ஆமா, சொந்த வீடு.
ஓகே.
அந்த வீட்ல வந்துட்டு கிரவுண்ட் ஃப்ளோர்ல கொஞ்சம் கார் பார்க்கிங் ஆக்கிட்டு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்துட்டு ஒரு ஹாலு, ஒரு ரூம், கிச்சன் கட்டலான்ட்டு இருக்கோம்.
Map portion. ம் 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 இப்போ இப்போ இருக்கிறது கிரவுண்ட் ஃப்ளோர்ல தான் இருக்கீங்களா?
ஆமா, ஆமா, ஆமா. ஒரு கைண்ட் ஆஃப் ரெனோவேஷன் ஒர்க். ஆமா, கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஃப்ரீயா தான் இருக்கு.
அது கார் பார்க்கிங் பண்ணிட்டு மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பண்ணலாம் இருக்குல்ல.
ஆமா, கரெக்ட். ஆமா.
ம் ஓகே. உங்களுக்கு நேரம் வந்து இப்போ குரு திசை ஓடிட்டு இருக்கு. அதுல ராகு புத்தி ஓடுது.
ம், ம், ம்.
குரு திசையில குரு புத்தி முடிஞ்சு உடனே சனி புத்தி முடியும். ஆனா இப்போ வந்து குரு திசையில ராகு புத்தினா கம்ப்ளீட்டா உங்களுக்கு திசை முடிய போகுது. அடுத்த திசை சனி திசை வருது.
ஆமா, கரெக்ட்.
அந்த சனி திசை வந்து இன்னைக்கு ஏஜ் 36 ஆயிடுச்சு இல்லைங்களா?
ஆமா,
அந்த சனி திசை வந்துன்னா உங்களுக்கு இன்னும் ரொம்ப மேன்மை தரும். ஏன்னா மிதுன ராசிக்கு வந்து அவர் இப்போ 9ல இருக்கிறாரு.
ஆமா.
மார்ச் 29ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா 10க்கு போறாரு.
ஆமா, ஆமா.
இப்போ மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி பயிற்சி ஆகுறது நல்லதில்லை. ராசிக்கு 9ல இருந்தா பரவாயில்ல, 10ல சனி போவது நல்ல.
ம், ம், ம். ஓகே.
10ஆம் இடம் வந்து கர்ம சனி. 10ஆம் இடத்த சனி பொருளாதார நெருக்கடி எல்லாம் உருவாக்குன்னு சொல்லுவாங்க.
சரி, சரி. ம்.
பட் இருந்துட்டாலும் அவர் வந்து மீனராசியில் அமர்வு வந்து விசேஷம் தான், நல்ல அமைப்பு தான்.
சரி, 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 சரி.
அல்லது அது இல்லாம உங்க லக்னத்துக்கு விருச்சிக லக்னத்துக்கு 4ஆம் இடம் வீடு, மனை, வண்டி, வாகனம் இந்த இடத்த பார்க்கும்போது அது கும்பராசியா வருது.
ம், ம், ம். ஓகே.
கும்பராசினா மலையும் மலை சார்ந்த இடங்களும் ஹில்ஸ் உயரமான இடங்கள் அப்படின்னு சொல்லும்போது லிஃப்ட் போடுறது, மேப் ஃப்ளோர் எழுப்புறது, இது எல்லாமே செய்யக்கூடிய இடம் தான் 4ஆம் இடம்.
ஓகே.
அந்த இடத்துல இருந்து சனி மார்ச் 29 தேதி பெயர்ச்சி அடைகிறார்.
ஓகே. சரி, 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 சரி.
ஸோ அந்த இடத்த வேலை செய்யலாம்.
ம். ஓகே. அப்பன்னா ம், ம்.
அப்ப மிதுன ராசிக்கு வந்து ரிஷப ராசியில உங்களுக்கு ஏற்கனவே மிதுன ராசியில குரு இருக்கிறாரு.
Okay, okay. ம்.
திரும்ப 12 வருஷம் கழிச்சு நீங்க பிறந்து 12 வருஷம் கழிச்சு திரும்ப மிதுன ராசி குரு வரும்போது 12 வருஷம்.
ஓகே. ஓகே.
திரும்ப 2 12 24ல திரும்ப மிதுன ராசி குரு வந்து உங்களுக்கு 24 வயசு. இப்ப 3 12 36ல இப்ப ரிஷபராசியில் இருக்கிற குரு வந்து மார்ச் உங்களுக்கு வந்து மே 15ஆம் தேதி, அதாவது வைகாசி மாசத்துல மே 15ஆம் தேதி திரும்ப உங்களுக்கு குரு மிதுன ராசிக்கு போகும்போது கரெக்டா 3 12 36 வருஷத்துல குரு உங்களுக்கு பெயர்ச்சி அடைய போறாரு.
ஓகே, ஓகே. ம். ம். ஆமா, ஆமா. ம்.
இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்க இந்த வேலையை தொடங்கும் போது மே மாசத்துல குரு பார்வை வந்து உங்களுடைய லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல விழுது.
ம், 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 ம். இந்த ஃபேமஸ். ஆ. Okay, okay. ம்.
லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி அடைகிறார் மார்ச் 29லயே.
ஆமா, ஆமா.
அதனால ஏப்ரல் மே 15 போது ஒரு 45 நாள் கழித்து உங்களுக்கு குரு பெயர்ச்சி ஆகி உங்க மனையை பார்ப்பதனால இந்த ஆண்டுகள்ல வைகாசி மாசத்துல அந்த வேலையை நீங்க தொடங்கலாம்.
ம். வைகாசி மாசத்துல.
ஆமா.
ஏப்ரல் 15க்கு மேல.
மார்ச்லயே சனி பெயர்ச்சி அடைகிறார் இல்லையா? அதனால நீங்க அந்த ப்ராசஸ் இப்ப நீங்க என்கிட்ட பிப்ரவரியிலே கேட்டுட்டீங்க.
ஆமா, ஆமா.
ஜனவரியில் உங்களுக்கு ஐடியா இருக்கும், பிப்ரவரியில் என்ன கேட்டுக்கிட்டீங்க.
கேட்டிருக்கீங்க. ஆமா கரெக்ட்.
மார்ச்ல சனி அந்த இடத்த விட்டு விலகி போற. ஏன் சனி விலகுறாருன்னா, அதே இடத்துல சனி இருந்தாருன்னா கட்டடம் இடிச்சு சொல்லுவாரு, கட்ட விட மாட்டாரு.
ம். ஓகே. ம், ம். ஓ! சரி, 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 சரி.
ஏன்னா சனி லேபருங்கிறதுனால லேபர்களால தொந்தரவு ஏற்பட்டு கட்டுமான பணி ஆளுங்களால பிரச்சனை ஏற்பட்டு அந்த வேலை பாதியில் நிக்கிற மாதிரி பெண்டில் நிக்கிற மாதிரி இடிச்சு போட்டு ரூமும் கட்டாத ஒன்றும் கட்டாத அந்த மாதிரி சூழ்நிலை பண்ணி கொடுத்துருவாரு.
ஓகே. ம். சரி, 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 சரி. ம்.
அதெல்லாம் நீங்க என்ன செய்யறீங்கன்னா, உங்களுக்கு மாசி மாசம் உங்களுக்கு என்ன ஒரு 4 மந்த்துக்குள்ள நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னா, மே போர்ஷனுக்கு என்னென்ன பிளானோ என்னென்ன மெத்தடோ என்ன அமைப்போ அதெல்லாம் முதல்ல கட்டி வேலையை முடிங்க.
ஆ, ஆ, ஆ. சரி, சரி. ம்.
மே போர்ஷன் கட்டி எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு நீங்க ஜாம் கீழ இருக்கிற ஃப்ளோர்ல கம்ப்ளீட்டா மேலே தூக்கி போட்டு எல்லாம் செட்டில் பண்ணிட்டு கீ ஃப்ளோரை மறுபடியும் நீங்க எல்லாமே கார் பார்க்கிங் மாதிரி பண்ணிக்கலாம்.
ம். ஓகே. சரி, ஓகே. ம்.
இல்லை இப்படி ஒரு ஐடியா இருக்கு, இதுவும் பண்ணிக்கலாம்.
ஆ, ஆ. சரி, சரி. ம்.
இல்லை ராசிக்கு நாலாம் இடம் சனி பெயர்ச்சியானால நீங்க வேற வீடு ஒன்று செட் பண்ணி
ஆ அதான் பிளான் இப்போதைக்கு.
வேற வீடு செட் பண்ணிட்டீங்கன்னா 2 ஒர்க்கும் நீங்க செய்யலாம்.
ஆ, ஆ. ஓகே.
வேற வீடு வெளியில கொஞ்சம் அவுட்டர்ல பார்த்துட்டீங்கன்னா கீழே கார் பார்க்கிங் கட்டுமான பணியும் அல்லது மேலே வீடு பணியும் ரெண்டையுமே ஃபினிஷிங் பண்ணிட்டு நீங்க எல்லாம் முடிச்சுட்டு நீங்க வரலாம்.
போயிட்டு ஆ. ம், ம், ம். ஓகே. ஓகே. இப்ப நாங்க என்ன டார்கெட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஆ வீடு வேற வீடு வாடகைக்கு போயிட்டு, ஏப்ரல் மாசம் 16ஆம் தேதி வந்துட்டு, அதாவது சித்திரை மாசம் வந்ததுக்கப்புறம், சித்திரை மாசம் ஏப்ரல் 16 அப்ப ஸ்டார்ட் பண்ணலாம் ஒர்க், பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம்.
ம் ம் ம்.
இதுதான் இப்போதைக்கு எங்ககிட்ட இருக்க பிளான்.
ஆனா ஆல்ரெடி நீங்க வீடை வந்து வேற இடம் மாத்தணும்னு தான் பிளான் பண்ணியிருக்கீங்க.
ஆமா, ஆமா, ஆமா. இந்த மாசத்துல சொல்லுங்க, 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 சொல்லுங்க.
நான் என்ன ம் ம் சொல்லுங்க.
இந்த மாசத்துல மாத்திட்டு, அடுத்த மாசத்துல வந்துட்டு அதுக்குண்டான ப்ராசஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டு, ஏப்ரல் மாசம் ஃபுல் ஃபிளெட்ஜ்டா ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்றது தான்.
ம் ம். நீங்க எப்பவுமே வந்து நாங்க சொல்லக்கூடிய பதில்களை நீங்க வந்து தமிழ் மாத கணக்குப்படி எடுத்துங்க கொஞ்சம். இங்கிலீஷ் செய்தி உங்களுக்கு இருக்கலாம், தமிழ் மாதப்படி நம்ம என்ன பண்றது, மாசி மாதம் தான் அந்த வீடு வேலைகள்லாம் செய்வோம்.
ஆ சரி, ஓகே.
பிப்ரவரி உங்களுக்கு தெரியும், மார்ச் மாசமும் பிப்ரவரியும் கலந்து வரக்கூடிய மாசி மாதம் அந்த வேலையை தொடங்கிறதுக்காக பண்ணணும்.
ஓ! ஆமா, ஆமா, ஆமா. ஆமா. ம்.
நீங்க வந்து குரு பயிற்சி இன்னும் ஆகலை, அதனால குரு மனையை பார்க்கல, அதனால மனை தொடர்பான டிஸ்கஸ்ல இருக்கலாம்.
ஆமா. சரி. ம்.
ஆனா உங்களுக்கு வந்து மே 15 குரு பயிற்சி ஆகி பார்ப்பதனால மார்ச் 29ஆம் தேதி போது ஏப்ரல் பிறந்தது இல்லையா, அந்த ஏப்ரல்ல இருந்து நீங்க அந்த ப்ராசஸ் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம். ஓகே. ஆமா. ஓகே.
ஆனா நல்ல வேலை முடியறதுங்கிறது அந்த ப்ராசஸ் எந்த ஒரு இடையூறு இல்லாம தடையெல்லாம் முடியும்னா குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த மனையை பார்ப்பதனால கொஞ்சம் நீங்க வேலையை ஆரம்பிச்சு இந்த 2025க்குள்ளே இதை முடிச்சுக்கலாம்.
ஓகே. ம்.
நல்லபடியாக ஒரு 8 மாசம் 7 மாசத்துக்குள்ளே முடிச்சுக்கலாம்.
முடிச்சிடலாம்.
அவ்வளோ லேட்டிலே ஆகாது.
அதான், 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 அதான்.
இருந்தாலும் ஒரு 8 மாசத்துக்குள்ளே எல்லாம் கம்ப்ளீட் ஆயிரும்னு சொல்ல வரேன் நான்.
சரி, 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 சரி. ஓகே.
ஏன்னா மேலே நீங்க கட்டிட்டீங்கன்னா திரும்ப வந்து இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் உட் ஒர்க்கெல்லாம் செய்யணும் இல்லையா மேலையெல்லாம்.
ஆமா, ஆமா, ஆமா.
அது கீழே இருக்கிறது பிரிச்சு அடிச்சுக்கிறீங்களா, மேலே புதுசாக பண்றீங்களா?
மேல வந்துட்டு புதுசா தான் பண்ணலான்ட்டு இருக்கோம்.
புதுசாக தான் பண்ணலான் இருக்கீங்க.
ஆமா.
Okay okay.
ஓகே.
அதனால கண்டிப்பா செய்யலாம், ஒன்றும் தடைகள்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த மார்ச் மாசம் சனி பெயர்ச்சி ஆன பிற்பாடு அந்த வேலையை நீங்க கூடிய முயற்சி எடுத்தீங்கன்னா நல்லபடியா இருக்கும்.
ஓகே. இப்ப பூஜை பண்றது வந்துட்டு நம்ம மார்ச்சுக்கு அப்புறம் ஏப்ரல்லயே பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
இப்ப சனி இருக்கிறாரு,
இல்ல அது வந்துட்டு மேக்கு அப்புறம் பண்ணலாங்களா?
மேக்கு அப்புறம் தான் பண்ணணும்.
பூஜை பண்றது.
ஆமா, இப்ப உங்களுக்கு எப்படின்னு சொல்றேன்னா, இப்ப மிதுன ராசியே உங்களுக்கு இருப்பதனால மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு இருப்பது நல்லதல்ல.
சரி, சரி. ம். ஓகே. ம்.
அது என்னன்னா 12ஆம் இடத்து குரு வந்து பணத்தை நிறைய செலவு பண்ணி சிக்கலுக்கு கொண்டு போய் மாட்ட விடுன்னு குரு பயிற்சியில சொல்லுது.
சரிங்க. சரி, சரி, சரி.
இந்த 12ஆம் இடத்து குரு வந்து பாத்தீங்கன்னா 15/5 வந்து உங்களுக்கு மிதுன ராசிக்குள்ளேயே குரு போகும்போது ஜென்ம குரு தான். சாப்பிட கூட நேரம் இருக்காது, அலைச்சல் இருக்கும்.
ஓ! ஓகேங்க சார். ஆ, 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 ஆ.
உங்களுக்கு வந்து இது மூன்றாவது பரியாயங்கிறனால அதிர்ஷ்டயோகமான சுத்துதல். ஏன்னா நீங்க பிறக்கும்போது ஒரு சுற்று, 12 வயசு ஒரு சுற்று, ரெண்டாவது 24 வயசுல ஒரு சுற்று, மூணாவது சுற்றுல வந்துருக்குது.
ஆமா. ம். சரிங்க. சரி, சரி, சரி. ம்.
மூணாவது பரியாயம் சொல்ல சுற்றை வந்து பரியாயம் சொல்லுவாங்க. அந்த மூணாவது சுற்றுல குரு வர்றப்போ உங்களுக்கு விசேஷமா இருக்கும்.
சரி, சரி. Okay, okay. ம்.
அதனால ஜென்ம ராசிக்குள்ள குரு உட்காரும் போது உங்களுடைய மனையை பார்ப்பதனால மனை தொடர்பான வேலையை கண்டிப்பா செய்யலாம். அதுவும் கும்பராசி பார்க்கறதுனால கும்பராசி வந்து உயரமான இடங்கள், டவர், லிப்ட் மாதிரி கொடுக்குற இடம், உயரமான இடங்கள் செய்யக்கூடிய இடத்துக்கு அதிபதி கும்பராசி.
ஓகே. சரிங்க சார். சரி, சரி, சரி.
இப்ப கும்பராசிக்காரர் யாராவது ஒருத்தர் கல்யாணம் பண்ணணும்னா நீ மலையில கல்யாணம் வச்சுக்க நான் சொல்லுவேன்.
ஓகே.
ஏன்னா அது உயரமான இடங்கள்.
அதான், அதான், அதான். ம்.
ஜாப் ஏதாவது கிடைக்கணும்னா உனக்கு ஊட்டியில கிடைக்கும்னா நீலகிரியில கிடைக்கும்னு சொல்லு. காரணம் உயரமான மலையும் மலை சார்ந்த இடங்கள் தான் கும்பராசிக்குரிய இடம்.
ஓகே. சரி, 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 சரி.
அந்த இடத்த இந்த குரு பெயர்ச்சியாகி பார்க்கறனால உங்க வீடு மேல லிப்ட் மாதிரி மேல ஏறுது. அதுக்குரிய ப்ராசஸ் சனி விலகும் போது குரு வரும்போது நல்லா இருக்கும்.
சரி. ம்.
வைகாசி மாசம் நீங்க பூமி பூஜை போடுங்க.
வைகாசி மாசம். சரி, ஓகே.
ஆமா, தமிழ் மாதம் வைகாசி மாதம் வந்து பாத்தீங்கன்னா சித்திரை மாதம் 21ஆம் தேதியில இருந்து நீங்க அப்படியே காலாண்டர் எடுத்து நீங்க பாத்துக்கங்க.
ம். ஆ, ஒரு நிமிஷம்.
சித்திரை மாதம் எடுத்துங்க, கையில எடுத்துங்க, நான் பேசுறேன்.
ஆ, சரி. ஆ.
எடுத்துக்க, நான் அப்புறம் பேசுறேன்.
ஆ, ஓகே. ஏத்திட்டேன், ஏத்திட்டேன். நான் ஃபோன்லயே ஓப்பன் பண்ணி.
சித்திரை மாதம் 21ஆம் தேதியில இருந்து வைகாசி மாசம் 14ஆம் தேதி வரை அக்னி நட்சத்திர காலங்கள்.
சரிங்க சார். ம். ஓகே. ம்.
அந்த அக்னி நட்சத்திர காலங்களை இந்த வாஸ்துபடி கால் போடுறது, பூமி பூஜை செய்யறது, அந்த ப்ராசஸ் தொடங்குறது செய்யக்கூடாது. ஸோ வைகாசி மாசம் 14ஆம் தேதிக்கு மேற்பட்டு அந்த அக்னி நட்சத்திர காலங்கள்ல வந்து திருமணங்கள் செய்யலாம்.
பண்ணாது. சரி.
அதனால திருமணங்கள்லாம் பண்ணுவாங்க.
ஓகே. சரி, சரி. ம்.
எங்கேயுமே வந்து கிரக பிரவேசமோ கும்பாபிஷேகமோ அந்த அக்னி நட்சத்திரத்துல செய்ய மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க. சரி, சரி.
அதனால வைகாசி மாசம் 14ஆம் தேதி அக்னி நட்சத்திரம் உங்களுக்கு முடியும்.
ஓகே.
அதை முடிஞ்ச பிற்பாடு நீங்க அதுல வரக்கூடிய நல்ல நாள் நீங்க பார்த்து அந்த வேலையை நீங்க உங்களுக்கு எப்படி டியூட்டிக்கு தகுந்த மாதிரி வேலைக்கு தகுந்த மாதிரி இருக்குதோ அப்போ வைகாசி மாசத்துல ஒரு 15 டேஸ் கழிச்சு நீங்க அந்த வேலையை ஆரம்பிச்சு இந்த 8 மந்த்துக்குள்ளே நீங்க முடிச்சுக்கலாம்.
ம். ஓகே. ஓகே. அதாவது நீங்க சொல்ற ம்.
இப்போ வந்து 2-3 மாசத்துக்கு வந்து இப்படி இந்த மாதிரி டைம் வரதுக்கு முன்னாடி சில பேர் ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, இடிச்சு இடிச்சு கட்டுவாங்க, மாத்தி மாத்தி பண்ணுவாங்க, பிளான் சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பாங்க.
ஆமா, ஆமா. ஓ!
அவங்களும் குழப்பத்துல இருப்பாங்க, சரியா ஒரு கிளியரன்ஸ் கிடைக்காது.
அதான், அதான், அதான். கிடைக்காது.
நீங்க வந்து அந்த மார்ச் மாசம் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் அந்த பிளான்ல கொஞ்சம் பார்த்து பார்த்து கரெக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வைகாசி மாசம் பூஜைன்னு போடுறது வைகாசி தான் நீங்க போடணும்.
சரி, சரி, சரி. ம், ம். வைகாசி வைகாசி 15க்கு அப்புறம்.
ஆமா ஆமா, வைகாசி மாசம் 15க்கு அப்புறம் நீங்க பூமி பூஜை போடணும்.
சரி, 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 சரி. Okay sir. Okay, okay.
அது மாதிரி செய்யும்போது உங்களுக்கு அந்த பாதிப்பு உங்களுக்கு அதாவது ஈஸியா முடியும். நம்ம ரொம்ப பிரேக் ஆகாது, ரொம்ப தொந்தரவு ஆகாது.
அதான், அதான், அதான். ஆ.
வேலைக்காரங்கள் சரியில்லாம போய் மாட்டிக்கிட்டு பிரச்சனை பண்றது நிறையா.
அதெல்லாம் இருக்காது. ம்.
நான் நிறைய வீடு போய் பார்த்துருக்கேன். மகாராஷ்டிரா, நீங்க பாண்டிச்சேரி, இங்க கேரளா, இங்க திருச்செங்கோட்டுல கூட நிறைய வீடு ஃபோன் பண்ணுவாங்க.
ஆ.
போய் பார்த்தா அதெல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனையா இருக்கும். மேஸ்திரி 3 பேர் மாறிட்டாங்க, 4 பேர் மாறிட்டாங்க, சிக்கலா இருக்க, பணத்தை கொண்டு போயிட்டாங்க, இப்படி நிறைய நடக்கும்.
அதான், அதான், அதான். ஆ, ஆ.
அதெல்லாம் பார்த்தோம்னா நேரம் சரியில்லாம பண்ணுவாங்க.
அதான். அதான், அதான். புரியுது, புரியுது.
அது மாதிரி நீங்க அந்த வைகாசி மாசம் அந்த பூமி பூஜை போட்டு அதுக்குரிய ப்ராசஸ் தொடங்கிட்டீங்கன்னா மலம 5 மாசத்துல உங்களுக்கு முடிஞ்சிடும்.
சரி, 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 சரிங்க சார். சரி, சரி. ஓகே.
8 மந்த்ல முடிகிற 5 மந்த்லயே முடிச்சிருவோம்.
முடிஞ்சிரும். சரிங்க சார். சரி, சரி.
ம்.
ஓகே, ஓகே, ஓகேங்க சார். சரி.
அதுக்குடைய பிளான்ல மார்ச் ஏப்ரல் வரையில அதோடைய பிளான்லேயே இருங்க.
சரிங்க சார். சரி, சரி.
மே மாசம் குரு பெயர்ச்சி ஆன பிற்பாடு நீங்க தொடங்குனா நல்லா இருக்கும்.
சரிங்க சார். சரி, ஓகே. அப்ப வீடு ஓகே, ஓகே.
அப்பதான் வந்து ஆக்சுவலா இப்போ சனி பெயர்ச்சி ஆகலினாலும் உங்களுக்கு வேலை பெண்ட் ஆகும், பெண்டிங் ஆகும்.
ம். ம், ம், ம்.
சனி பெயர்ச்சி ஆல்ரெடி மார்ச்லேயே மாறுறதுனால குரு அடுத்தபடி ஜூன் மேல வர்றதுனால உங்களுக்கு இந்த ப்ராசஸ் 100% நல்ல விதமா முடியும்.
புரியும். சரிங்க சார். சரி, சரி. ஓகேங்க சார்.
பிரச்சனை ஒன்றும் இல்லை.
பிரச்சனை இல்ல. சரிங்க சார். சரி.
ஆமா ஆமா.
Okay, okay. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு இது கேட்கணும் சார். என்னன்னா, நிலம் ஒண்ணு ஊர்ல இருக்கு.
கேளுங்க கேளுங்க. ஊர்லன்னா எங்கேங்க? ராசிபுரத்துல எங்கே?
குருசாம்பாளையத்துல. குருசாம்பாளையத்துல தான் இருக்கு.
அங்கேயா? சரிங்க.
ஆமா. இப்ப வந்து இந்த வீட்டுக்கு வந்துட்டு லோன் போயிட்டு இருக்கு. ஹோம் லோன் போயிட்டு இருக்கு.
ம்
2 ஆப்ஷன் இருக்கு எனக்கு. ஒண்ணு வந்துட்டு அடுத்த வருஷம் தான். இந்த வருஷம் இல்ல. அடுத்த வருஷம் எப்படி இந்த வருஷத்துல வித்துரும்னு வச்சுப்போமே, அசம்ப்ஷன் இந்த வருஷத்துல வித்துருச்சு அப்படின்னா, அடுத்த வருஷம் வந்து அந்த நிலத்த விட்டு வீட்டுக்கு வாங்கின ஹோம் லோனை க்ளோஸ் பண்றது ஒரு ஆப்ஷன் இருக்கு.
ம்
அப்படி இல்லைன்னா அந்த நிலத்தை வச்ச காசை வச்சு பிசினஸ் அடுத்த வருஷம் பண்றதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதுல எது சரியா வரும்?
ம்.
பிசினஸ் அடுத்த வருஷம் ஆரம்பிக்கிறது பெட்டரா இருக்குமா, இல்ல இப்போதைக்கு ஹோம் லோனை க்ளோஸ் பண்ணி?
ரெண்டுமே வேண்டாம் உங்களுக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து 2025 இப்போ நடக்குதுங்களா?
சரி சார். ஆமா, அடுத்த வருஷம்
26 ஜூன் மாதம் உங்களுக்கு சனி திசை வருது.
ஆமா, ஆமா.
உங்களை ஃபாரின் அனுப்பிச்சுட்ருவாரு. அப்ப என்ன பண்ணுவீங்க நீங்க?
ஓ! சரி, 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 சரி. ஆ.
19 ஆண்டுகளுக்கு அந்த திசை வர்றதுனால நீங்க நிலத்தை வித்து ஹோம் லோன் கடனை கட்டிக்கலாம் அப்படிங்கிறது வேண்டியதில்லை.
ஆ, ஆ.
நிலம் அப்படியே இருக்கட்டும்.
சரி, சரி. சரிங்க சார். ஆ.
நிலத்தை வித்து நம்ம பிசினஸ்ல நம்ம போட்டுக்கலாம் அப்படிங்கிறது அப்படியே இருக்கட்டும்.
சரிங்க சார். ஆ.
உங்களுக்கு வந்து வெளிநாட்டு தொடர்பான ஃபாரின் கொலாப்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும் பட்சத்துல அது என்னங்கிற ஒரு சுச்சுவேஷன் நீங்களும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
ஓகே.
உங்களுக்கு கம்ஃபர்டபுளான வேலையா? சேலரி உங்களுக்கு நல்லா நீங்க எதிர்பார்க்க மாதிரி இருக்கா என்னங்கிறத அதை காட்டுவாரு.
ம்.
காட்டி உங்களுக்கு எதெல்லாம் கம்ஃபர்டபுளா இருந்துச்சுன்னா நீங்க எதுவுமே செய்ய வேண்டாம்.
ம், ம்.
என்னுடைய கணிப்படி ரெண்டுமே அப்படியே தான் இருக்கும், ஒன்றும் செய்ய முடியாது.
அப்படிங்களா? சரிங்க சார்.
ஆமா ஆமா.
Okay, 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 okay.
அதனால அது உங்களுக்கு வந்து நிலம் வித்து நீங்க பிசினஸ், அதாவது நிலம் வித்து நீங்க திரும்ப வந்து வீடு வாங்கணும்னா நீங்க சென்னையிலே வேலை பார்த்தாலும் சரி, நிலத்தை வித்து ஹோம் லோனு அடைக்காதீங்க.
ம். ம். ஓகே.
மிதுன ராசிக்கு 8ஆம் இடத்துல, லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் குரு இருப்பதனால கட்டாயமா உங்களுக்கு கடன் இருக்கணும், ஹோம் லோன் இருக்கணும்.
சரி, ஓகே. ம்.
நீங்க வேலை செஞ்சு கடன் கட்டிட்டு வாங்க, அந்த லேண்ட் அப்படியே இருக்கட்டும்.
சரிங்க சார். சரி. Okay, okay.
அது கம்பல்சரி. அந்த மாதிரி சென்னையிலே இருந்தீங்கன்னா அந்த மாதிரி ஐடியா பண்ணிக்கோங்க.
சரிங்க சார். சரி, சரி.
அல்லது மறுபடியும் நீங்க அதில் சென்னையில இருந்துட்டு நான் ஒரு பிசினஸா பண்றேன் அப்படிங்கும்போது, இல்லை அப்படி வாய்ப்பு இல்லை, பிசினஸுக்கு அந்த நிலத்தை வித்து போடுற மாதிரி இல்லை. நீங்க ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வெளிநாட்டு போகக்கூடியன்னா வெளியில என்ன டெவலப் ஆகி சம்பளம் அதிகமாக கொடுத்து குரோத் வரப்போகுது.
ஸோ அந்த இது ஏன்னா குருவும் சனியும் உங்களுக்கு பார்த்துக்கிறாங்க.
சரிங்க சார். ம்.
அதனால குரு சண்டால பணம் நல்லா சேரும். சனி திசை வரப்ப நல்லா முன்னேற்றம் வரும். மிதுன ராசிக்கு அவர் 9 கூடியவர் அவரு. அதனால கண்டிப்பா வேற இடங்கள் அனுப்பிச்சுட்டு இன்னும் டெவலப்பா தூக்கி விடுவாரு.
சரிங்க சார். ம்.
அந்த தூக்குற பட்சத்துல நம்ம கையில ஒரு லேண்ட் இருந்துட்டு போகுது, போ நம்ம அதுல பணத்தை எடுத்துருவோம் அப்படிங்கிற பட்சத்துல அது இருந்துட்டு போகுதுங்கிறது என்னுடைய பதில்.
சரிங்க சார். ஆ ம். சரிங்க சார். சரி.
அது உங்களுக்கு சூழல் வந்து அடுத்த வருஷம் ஜூன்ல தான் உங்களுக்கு புரியும்.
சரி. சரி, அப்ப சப்போஸ் இப்ப மாமாட்ட அது சொல்லி அதை விற்க சொல்லியிருக்கு. சப்போஸ் வித்துருச்சு அப்படின்னா வேற லேண்டா வாங்கி போட்டுடலாம் இல்லைங்களா?
ஓ, அப்படி வித்துருந்தா உங்களுக்கு தகவல் சொல்லியிருப்பார் இல்லைங்க?
இல்ல விக்கல இன்னும். விக்க சொல்லிட்டேன் நானு.
ம்.
நம்ம ஏதோ பிசினஸ் பண்றோம்.
ஸோ நீங்க சொன்ன மாதிரி ஏதோ பேச்சுவார்த்தை நடத்தி அட்வான்ஸ் வாங்குற கண்டிஷன் இருந்தா வேண்டாம்னு சொன்னா சிக்கலாகி போயிடும் இல்லையா?
ஆமா, என்ன சொல்லியாச்சு.
ஆ.
அவரும் சொல்லியிருக்காரு விக்கிறதுக்கு. 4 பேருக்கு சொல்லியிருக்காரு. ஸோ நான் என்னோட யோசனை வந்துட்டு சரி வித்தரலாம் இப்போதைக்கு.
ஏன் அந்த மாதிரி ஐடியா பண்ணீங்க?
வித்துட்டு அதான் ஹோம் லோன் இருக்கு. அது க்ளோஸ் பண்ணிட்டா கொஞ்சம் ப்ரெஷர் இல்லாம இருக்கும். அது ஏன் ஹோம் லோன் ஏன் வச்சிட்டு இருப்பானே.
இல்ல இல்ல, நீங்க இந்த மிதுன ராசியில குரு அமர்ந்திருப்பதனாலையும், ஆல்ரெடி பகையில போய் குரு அமர்ந்திருப்பதனாலையும், குரு வந்து உங்களுக்கு 5 கூடிய இன்கம் வருமானத்தை அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்க என்னடா இந்த சம்பளத்துக்கு இது ஒன்றும் பண்ண முடியாது, வட்டி கட்டி நெருக்கடியா இருக்கு அப்படிங்கறதுனாலையும், இப்ப குரு 12ஆம் இடத்துல இந்த வருஷம் உங்களுக்கு குரு 12ஆம் இடத்துல வந்து இப்போ 8-9 மாதம் சஞ்சாரம் பண்றது.
ஆ. சரிங்க சார். ம். ஓகேங்க சார். ம். ஓகே.
12ஆம் இடத்துல குரு தான் பொருளாதார சிக்கல் ஏற்பட்டு வட்டி கட்ட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டு பண பொருளாதார சிக்கல் ஏற்படும் அப்படிங்கிற அமைப்பிலையும் குரு இப்போ சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு 15/5/2025 வரையிலுமே.
ம், ம், ம். ஓகே. சரிங்க சார். சரி, சரி.
ஸோ அதனால உங்களுக்கு அது மேல வந்து ஒரு பயமும் அச்சமும் அல்லது ஏதாவது ஒரு சிக்கலாகி போயிருது அப்படி எண்ணத்தால நீங்க செய்யக்கூடியது.
ம். சரிங்க சார். ஆ.
இந்த வருஷம் மாற்றம் உங்களுக்கு வரப்போது, மாற்றத்தை பார்த்துட்டு கூட சேல்ஸ் பண்ணலாம். பட் அதாவது அவர் பண்ணி இருந்தாருன்னா நீங்க மறுபடியும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா வேற எங்கேயாவது தேடி நீங்க பண்ணிக்கலாம்.
ஓகே. சரி, சரி.
அது வித்து, அதாவது விற்காம இருந்திருந்தா நீங்க விற்க வேண்டாம்.
ஓகே.
வித்து இருந்தாங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி மற்ற ப்ராசஸுக்கு வேணும்னா நீங்க எடுத்து வச்சுட்டு கூட நீங்க பண்ணிக்கலாம்.
சரிங்க சார். சரி, ஓகே.
அதெல்லாம் பார்த்துட்டு கூட நீங்க பண்ணி வெளிநாட்டு யோகம்லாம் வரப்போகுது.
சரிங்க சார். சரி.
சனி வந்து உங்களுக்கு மாற்றத்தை தருவார், இங்க இருக்க விட மாட்டாரு.
அப்படியா? இல்ல அதிகபட்சம் நானு ம்.
அப்புறம் ஃபேமிலியில யாராவது உங்களை தடுத்து நிறுத்தினா தான் கண்ணை கசக்கிட்டு அழுதுட்டு விட்டுட்டு போனா என்ன பண்றது அப்படின்னு பண்றேன்னா, அது ஃபர்ஸ்ட் 3 வருஷம் நீங்க தனியா இருந்தா ஆகணும்.
ஓ! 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 சரி, சரி.
ஆமா, நீங்க 3 இயர்ஸ், நீங்க ஜூன் மாசம் 2026 ஜூன் மாசத்துல இருந்து நீங்க 3 இயர்ஸ் கம்ப்ளீட்டா 2.5 வருஷமா 2-3 வருஷமா நீங்க வெளியில ஃபேமிலி இல்லாம இருந்தாகணும்.
அப்படியா? ஐயோ! சரி, சரி, சரி.
ஆமா ஆமா, நீங்க அதை புரிஞ்சு அது மாதிரி ஐயோ கண்ணை கசிட்டு வீட்டுல எல்லாம் அழுவாங்க, எங்களை விட்டுட்டு போனா வீட்டார் பார்த்துக்கணும்.
சரி, சரி.
ஆனா நீங்க போய் அங்க வேலை பார்த்துட்டு வருவீங்க போவீங்க.
ஓகே.
இந்த மாதிரி 2.5 வருஷம் 3 வருஷம் அப்படி இருக்கும்.
ஓ! அது ஃபேமிலியோட போற மாரி கூட ஆப்ஷன் இல்லைங்களா சார்?
அந்த ஃபர்ஸ்ட் வராது உங்களுக்கு, ஃபர்ஸ்ட் எடுத்து அப்படி கிடைக்காது.
கிடைக்காது. சரி, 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 சரி.
ஆமா, அதனால போயிட்டு நீங்க 3 வருஷம் போய் அப்படி இப்படின்னு இருந்து பார்த்துட்டு அந்த சனி திசையில சுய புத்தி நடக்கும்.
சரிங்க சார்.
சனி திசை கொடுப்பாரு, ஆனா சுய புத்தியில சிங்கிளா ஏன்னா ஒரே ஒரு டிக்கெட் தான்ப்பா இருக்குது, பஸ் ஃபுல் ஆயிடுச்சு, யாரோ ஒருத்தர் மட்டும் வாங்க அப்படின்னா ஃபேமிலி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி நீங்க மட்டும் போயிட்டு வாங்கன்னு சொல்லி உங்களை அனுப்பிச்சுடுவாங்க.
ஆ சரிங்க சார். ஓகே. ம், ம். ஓகே. ஓ!
நீங்க போயிட்டு வந்துருவீங்க.
சரி, சரி, சரி.
நீங்க அப்புறமேட்டி போயிட்டு வந்துருவீங்க.
சரிங்க சார்.
2 தடவை நீங்க போயிட்டு வந்துட்டு போட்டு 3வது தடவை போகும்போது ஃபேமிலி செட் பண்ணி கொண்டு போறது 2.5 வருஷம் கிட்ட ஆயிரும்.
சரி, சரி. ஓ! சரி, சரி, சரி.
அப்போ ஃபுல் செட்டில்மெண்ட் நீங்க ஆயிருவீங்க.
சரி, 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 சரிங்க சார்.
அப்ப என்ன செய்யறாரு, உங்களுக்கு 2 தடவை போயிட்டு போற வாய்ப்பு கொடுத்துட்டு திரும்ப அவங்க கொலாப்ஸ் கம்பெனிக்கே நீங்க மாறி லோக்கல்லே இருக்க மாதிரி வரும், சென்னையில இருக்க மாதிரி வரும் திரும்ப.
ம். ஓ! சரி, சரி. ஆ.
அதுக்கப்புறம் இல்லைன்னா நீங்க ஃபேமிலியோட அங்க செட் பண்ற மாதிரி வரும்.
ஃபேமிலி அங்கேயே இருக்க மாரி வரும். சரிங்க சார்.
ஆமா ஆமா,
சரி, சரி. ஓகே, ஓகே, ஓகேங்க சார். Okay, okay.
அது வரும். அந்த மாதிரி மாற்றங்களை நீங்க எதிர்பார்த்து அதுக்குரிய வாய்ப்பு காத்திருங்க, கண்டிப்பா அது நடக்கும்.
ம். சரிங்க சார். சரி. Okay, okay. சரிங்க சார்.
அதுக்கு இப்போ கீழே கார் பார்க்கிங் போட்டு மேலே ஃப்ளோர் பண்றீங்கன்னா அதையும் யோசிங்க, அதை செஞ்சு வச்சிருங்க.
சரிங்க. ஆ. சரிங்க சார். ஆ, ஆ.
ஃபேமிலியில நீங்க அந்த மாதிரி நீங்க ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? அதுக்குரிய மாதிரி நீங்க ஏதாவது வெளியில வாய்ப்பு கிடைக்கும்னு பார்த்துட்டு இருக்கிறீங்களா என்ன?
ஆ ஆன்சைட் இப்போதைக்கு குடுக்குற நான் எதிர்பார்க்கல. இதுவரைக்கும் எதிர்பார்த்துட்டு இல்ல. ஆன்சைட் ஏன்னா எனக்கு ஆமா.
இதுவரை நீங்க எதிர்பார்க்கவே இல்லைங்களா?
சென்னை.
உங்களுக்கு வந்து அந்த ஆப்ஷனே இல்லைங்க, நான் அந்த மாதிரி நினைக்கவே இல்லை அப்படிங்கிறீங்களா?
நினைக்கவே இல்ல. ஆமா.
ஆ
ஆக்சுவலா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க சான்ஸ் இருக்கு. ஏன்னா அது என்னன்னா யுஎஸ் விசா வந்து வருஷம் வருஷம் போடுவாங்க. அந்த லக்கி டிரா மாதிரி போடுவாங்க.
ஆ ஆ
ஸோ அதுல வந்துட்டு அப்ளை பண்ணுவோம். அடுத்த வருஷம் அப்ளை பண்ணலாம். மேபி எனக்கு ஆப்ஷன் கொடுப்பாங்க அப்ளை பண்றதுக்கு. அப்ளை பண்ணுவோம். அப்ளை பண்றது எல்லாரும் அப்ளை பண்றாங்க, நானும் அப்ளை பண்ணுவோம். பட் ஆனா ஆன்சைட் போகணும் அப்படின்னு இது வரைக்கும் நினைக்கல.
ஆ
நம்ம சென்னையில தான் இருக்க போறோம் அப்படின்ற மைண்ட் செட்ல இருக்கேன் இது வரைக்கும்.
ஆ ம். இல்ல அதுதான் அனுப்புவாங்க, அதுக்குரிய வாய்ப்பு கிடைக்கும். நீங்களே பார்த்து வேண்டான்னு உதறி தள்ளுனா தான் ஒண்ணு.
அதான் அதான் அதான்.
ரெண்டாவது ஃபேமிலியில நீ மட்டும் போறியா அப்படிங்கிறதுக்காக அவங்க கொஞ்சம் வருத்தப்படுவாங்க.
அதான் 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 அதான்.
ஆனா நீங்க போற வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க சிங்கிளா தான் போகணும். 2 தடவை போயிட்டு வரணும்.
ஓகே. ம்.
போயிட்டு வந்த பிற்பாடு இங்கேயே மாத்தி இந்த லைன்ல மாத்தி கொடுக்குற மாதிரி வாய்ப்பு உங்களுக்கு நேரம் கணிஞ்சு வருது. அப்ப ஃபேமிலியோட சென்னையில இருந்துக்கலாம்.
சரிங்க சார். சரி, சரி.
அல்லது நீங்க விருப்பப்பட்ட ஃபேமிலியோட நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்,
சரிங்க சார். சரி, சரி. ஓகே.
இடம் மாத்திக்கலாம்.
சரி, சரி, சரி. ஓகே, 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 ஓகேங்க சார்.
ஆனா குரு திசை முடியுதுன்னு உங்களுக்கு பொருளாதார டைட் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் தவறு இல்லை.
ஆ புரியுது. சரி. மே மாசம் வரைக்கும் கொஞ்சம் எக்கனாமிக் ப்ராப்ளம் இருக்கத்தான் செய்யும்.
ஆமா, இப்போ ஆமா மே மாசம் வரையிலுமே 12ஆம் இடத்துல குரு இருந்தனாவே எப்பவுமே ஒன்று சொல்றாங்க, சொத்தை இழக்கணுங்கிறான்.
ஆ சரி, ஓகே. அதுக்கப்புறம் ம், ம், ம்.
சொத்துனா எது எது நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ல பண்ணியிருக்கிறோமோ, எது எது நமக்கு காசோ, எது எதுக்கு நமக்கு வருமானமோ, அதை எல்லாத்தையும் வித்து திங்க சொல்லுவோம்.
ஓ! ம். ஓகே.
உங்களுக்கு 12ல இப்போ குரு இருக்கிறனால கோச்சாரத்துல இன்னைக்கு ஜாதகம் பார்க்கறதுனால நீங்க மிதுன ராசி ஆல்ரெடி அதுலயே குரு இருக்கிறாரு.
ஓ!
ஆனா இன்னைக்கு குரு மிதுன ராசி 12ல இருக்கிறனால மிதுன ராசிக்கு அத்தனை பேருமே எல்லாம் வித்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
சரி சார், சரி. ம்.
இப்போ குரு 12ஆம் இடத்துல இருந்து வித்து திங்கணும்.
அப்படித்தான் இருக்காங்க. அதான், அதான், அதான். வித்து சாப்பிடணும். ம். புரியுது.
அதனால தான் நான் என்னன்னு சொன்னேன், விற்க வேண்டியதில்லை அப்படிங்கிறதுக்காக காரணத்துக்கு கம்முன்னு இது எனக்கு கொஞ்சம் முன்னாடி விற்க சொல்றதுக்கு முன்னாடி என்ன கான்டாக்ட் பண்ணியிருந்தா எதுவும் வேண்டாம் கம்முன்னு இருங்க, அடுத்தாடி பேசிக்கலாம், அமைதியா இருங்க, இப்ப அந்த சூழல் கொண்டு வந்து தருவாரு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன்னு வச்சுக்குவேன்.
ஆ. ஓகே. <laughs> ஓகே. அதான், அதான். புரியுது, புரியுது.
ஏன்னா உங்களுக்கு அடுத்தாப்படி உங்களுக்கு இந்த டைம் நீங்க சொத்தை வித்து ஹோம் லோன் கிளியர் பண்ணலான்னு கேட்டீங்க இல்லையா?
ஆமா, ஆமா.
நான் என்ன சொல்றேன்னா, சொத்தை வித்து ஹோம் லோன் பண்றத விட உங்களுக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டியோ அல்ல சம்பளம் இன்கிரிமெண்ட்டோ உயரமோ சம்பளம் அதிகமாகுதோ வேற குலாப்ஸ் கம்பெனியோ உங்களுக்கு மாறப்போகுது.
ஆ, ஆ. ஓகே.
அந்த காலகட்டம் ஒரு வருஷம் 2 வருஷம் நீங்க போராடுனீங்கன்னா அதுக்கப்புறம் கிடைக்க போகுது.
மாறப்போகுது. ஓகே.
கிடைச்சி அதோட நம்ம வச்சு நம்ம லோனை கட்டிக்கலாமே.
ஓகே.
லேண்டு இருந்தா இருந்துட்டு போகுது. இன்னைக்கு நல்லா வெல்த்தா இருந்தா நாளைக்கும் நல்லா வெல்த்தா இருக்குமே, ஏன் அவசரப்பட்டு பண்ணுவானு அப்படிங்கிற எண்ணத்துல நான் சொல்லியிருப்பேன்.
சரி, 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 சரி.
நான் முன்னாடியே இருந்திருந்தா.
சொல்றீங்க. புரியுது. அதான், அதான், அதான். புரியுது எனக்கு சொல்றது புரியுது. ம். சரி, சரி.
நீ இப்ப ஆல்ரெடி நீ பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு பதில் சொல்ல முடியாது.
அதான் புரியுது, புரியுது. சரி. அப்புறம் அப்பாவுக்கு வந்துட்டு உடம்பு வந்து சரியில்ல. கால்ல வந்துட்டு ஒரு பிளாக்கேஜ் இருக்கு. நிறைய சிகரெட் பீடிலாம் குடிச்சாலும் பிளாக்கேஜ் இருக்கு. ஹாஸ்பிட்டல்ல பார்த்தோம். அது வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணாலும் ரிஸ்க்கு, ஆனா பண்ணாம விட்டாலுமே வந்துட்டு அது பிளாக்கேஜ், அந்த பெயின், லெக் பெயின் சரி பண்ண முடியாது, பண்ணாதான் ஆகும் அப்படின்ட்டாங்க. இப்போ அப்பா உடல்நிலை எப்படிங்க சார் இருக்கு இப்போ?
இப்ப நீங்க வந்து விருச்சிக லக்கணம், உங்களுடைய ஜாதக ரீதியா வந்து அப்பாவை பார்க்கும்போது 9ஆம் இடம் கடகராசியா வருது அப்பா ஸ்தானம் உங்க ஜாதகத்துல.
இந்த ஆமாங்க சார்.
ஆல்ரெடி கடகராசியில வந்து கேது ராகு உட்கார்ந்து இருக்குன்னா அதை எப்படி சொல்றது அப்படின்னா, உள் உறுப்புகளை பாதிக்கக்கூடிய நோய் அவருக்கு இருக்குது.
ஓகேங்க சார்.
மேஷ ராசி அப்படின்னா தலையை குறிக்கும், ரிஷப ராசினா கண்களை குறிக்கும், மிதுன ராசி கழுத்துக்களை குறிக்கும், கடகராசி மார்பு நெஞ்சு லங்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த நுரையீரல் ஹார்ட் இந்த மாதிரி இடங்கள் அவருக்கு ரொம்ப பாதிப்பு அப்படியே தான் இருக்கு அவருக்கு.
ஆமா, ஆமா. ஆமா. ஆமா, ஆமா. அவளுக்கு வந்துட்டு நுரையீரல்ல வந்து சிகரெட் நல்லா குடிச்சனால கொஞ்சம் நுரையீரல்ல வீக்கம் அந்த மாதிரி இருக்கு. அது நுரையீரல்லே பிரச்சனை இருக்கு.
ம்.
ஆனா இப்ப நிறைய பெரிய ப்ராப்ளம்னா கால்ல வந்துட்டு ரத்த ஓட்டம் சீரா இல்ல. அந்த வாஸ்குலர்னு சொல்லுவாங்க, ரத்த குழாயில அடைப்பு இருக்கு.
ஆ, ஆ. ம். சரி, அதுக்கு வந்து என்ன காரணம்னா, உங்க உங்க ஜாதகத்துல அப்பாவுடைய ராசியை கவனிக்கிறோம், உங்க அப்பா பாவத்தை அது பார்க்கும்போது கடகராசியா வருது.
ஓகே.
கடகராசிக்கு மார்ச் 29 அஷ்டம சனிங்கிறதுனால அவருக்கு சனி எப்பவுமே காலை பாதிப்பார். சனி எப்ப யாருக்கு வந்தாலும் கால்களை தான் அடி விழுவும்.
ஓகே.
அதனால கால் நரம்பு வீக்கமாகி நரம்பு வெடிச்சு அது ஒரு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
ஓகேங்க சார்.
பட் அது ஒன்றும் பண்ணா உயிருக்கு ஆபத்துல.
சரிங்க சார். சரிங்க சார்.
முதல்ல லங்ஸ்ல இருந்து நுரையீரலுக்கு சார்ந்த மெடிசன் மருந்து எடுத்து சொல்லுங்க.
சரிங்க சார்.
கால் சார்ந்த விஷயங்கள் மார்ச் 29 அப்புறம் கிளியர் ஆயிரும்.
சரிங்க சார். சரி, ஓகே.
ஆனா ட்ரீட்மெண்ட் கவனிங்க, ஏன்னா சனி ட்ரீட்மெண்ட்டுக்கு தான் போக சொல்லுவாரு.
அதான், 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 அதான். ம்.
அதனால அவருக்கு லங்ஸ் பிரச்சனை அந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் பார்க்க சொல்லி, நரம்பு கோளாறு இருக்குதுங்க, அது ஒன்றும் பண்ண ஆப்ரேஷன் பண்ணா டாக்டர் சொல்லியிருக்காங்களா, பார்த்துருக்கீங்களா?
ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
மார்ச் 29 தேதிக்கு பிறகு ஆப்ரேஷன் பண்ணுங்க, சக்சஸ்ஃபுல் ஆயிரும்.
ஓகே. சரிங்க சார். சரி, ஓகே, ஓகேங்க சார்.
இப்ப பண்ணீங்கன்னா கொஞ்சம் சிரமம் ஆகி வரும், கொஞ்சம் அதுவே கொஞ்சம் பெண்டாகி நடக்கிற மாதிரி ஆயிரும்.
ம். அதான், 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 அதான். சரி.
மார்ச் 29 சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நீ இந்த வேலையை ஆரம்பிச்சீங்கன்னா அஷ்டம் சனி கடகராசிக்கு மார்ச் 29 தேதி முடியுது.
சரிங்க சார். ம்.
அது வந்து கிளியரா இருக்கும். அதாவது எப்படின்னா ஆப்ரேஷன் சக்சஸ் ஆயிரும்,
ஓகே. புரியுது, புரியுது. சரிங்க சார்.
பேஷண்ட்டும் நல்லா குணமாயிருவாங்க.
அதான், அதான், அதான். சரிங்க சார். சரி, ஓகே.
இந்த சமயத்துல பண்ணிட்டீங்கன்னா மார்ச் 29க்குள்ள பண்ணுனா ஆப்ரேஷன் பண்ணிட்டு டாக்டர் என்ன பாரு, இல்லைங்க இன்னொரு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லுவாங்க.
ம்.
இன்னொரு ஆப்ரேஷன் கிடையாது, அதையே திரும்ப இன்னொருக்கு நோண்டி பார்ப்பாங்க.
சரிங்க சார். சரி, சரி. ஓகே.
இன்னொரு ஆப்ரேஷன் சொல்லுவாங்க, அதே காலையில இன்னொரு ஆப்ரேஷன் பண்ணுங்கம்பாங்க.
பண்ணணும்னு சொல்லுங்க. அதான், அதான்.
தப்பா பண்ணிவிட்டு அதே இடத்துல இன்னொரு ஆப்ரேஷன் பண்ணுங்க, இன்னொன்று இருக்குதுங்கன்னு அவங்களே பொய் சொல்லி நம்மகிட்ட மறைச்சி அதை செய்வாங்க.
அதான், அதான். ஆ. ஆ, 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 ஆ. சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். ம்.
ஆக மொத்தம் ஒரே காலில் 2 ஆப்ரேஷன் மாதிரி வரும். அதனால மார்ச் 29க்கு மேல நீங்க ட்ரீட்மெண்ட் போங்க, கண்டிப்பா கிளியர் ஆயிரும், நல்லாயிருவாரு.
சரிங்க சார். சரிங்க சார். ம்.
முதல்ல அவருக்கு இந்த லங்ஸ் இது சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனிங்க.
சரிங்க சார்.
அவருக்கு குடல் உணவு சரியா சாப்பிட முடியாத, நெஞ்சு அடைச்சிக்கும், குழாய் உணவு குழாய் தொண்டையிலிருந்து அவருக்கு பிரச்சனை இருக்கு, அதையும் கொஞ்சம் பார்த்து கவனிச்சுங்க.
ஓகே. ம்.
சரிங்க சார். சரி. Okay, okay.
அவர் ஆல்ரெடி என்ன ராசிங்க அவரு?
விருச்சிக ராசி சார்.
அவரு விருச்சிக ராசி தானா?
ஆமா, ஆமா.
சரி போங்க. விருச்சிக ராசி சனி பார்க்கிறாரு, அர்த்தாஷ்டம சனியா நடக்கிறாரு.
ம்.
ஓகே ஓகே, சனி பயிற்சிக்கு அப்புறம் செய்யுங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்கார எல்லாத்துக்கும் 4ஆம் இடத்துல சனி அமர்ந்து விருச்சிக ராசி பார்க்கிறாரு.
சரிங்க சார்.
விருச்சிக ராசிக்கார எல்லாத்துக்குமே நான் இடமாற்றம் சொல்லிட்டு இருக்கிறேன்.
சரி.
என்னன்னு சொன்னா, விருச்சிக ராசியா உங்களுக்கு 4ஆம் இடத்துல சனி இருக்கனால மாடியில குடியிருந்தாலும் சரி, மாடி விட்டுட்டு மனையை விட்டுட்டு மறுநகரம் போய் குடியேறுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன் விருச்சிக ராசிக்கு.
ம். Okay, okay, okay.
விருச்சிக ராசிக்கிற அத்தனை பேருமே மாடி விட்டு மனை விட்டு மறுநகரம் ஏகுவான் அப்படின்னு சொல்றாங்க ஜோதிடத்துல.
ம். சரி, சரி, சரி.
அதனால மாடி விட்டு மனை விட்டு மறுநகரம் ஏகுவான் அப்படின்னா அவங்க மாடி குடி விட்டுட்டு மனை அந்த இடத்த விட்டு மறுநகரம் போவாங்க. ஆல்ரெடி நீங்க வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது வேலை செய்யும் போது மாத்தி தான் ஆகணும்.
ஆமா, ஆமா, ஆமா.
அதனால அதை மாதிரி பார்த்துட்டு நீங்க ஆப்ரேஷன் 29ஆம் தேதி ஏப்ரல்ல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க ஆப்ரேஷன்.
சரிங்க சார். சரி, ஓகே.
2 தடவை செக்கப் மட்டும் போங்க.
ஆமாமா. செக்கப்புக்கு போறது தான். Correct, correct.
Checkup மட்டும் போங்க, பாருங்க. டாக்டர் கேட்டா இல்லைங்க ஏப்ரல்ல நான் பண்ணிக்கலாம், கொஞ்சம் எனக்கு லீவ் எல்லாம் கிடைக்கலைங்க, இருந்து பாத்துக்கணும் அப்படின்னு ஏதோ சொல்லி சமாளிங்க.
ஆ, ம். சரிங்க சார். சரி, ஓகே.
இப்ப பண்ணிட்டாருன்னா டாக்டர் பண்ணிட்டு 10 நாள் கழிச்சு இல்லைங்க இன்னொரு ஆப்ரேஷன் பண்ணணும், அதே கல்லே பண்ணுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அதே வேலையை திரும்ப செய்யறது.
அதான், அதான். ம். சரி, சரி, சரி.
ஒரு வேலையை 2 தடவை செய்வாங்க அவங்க. இந்த மாதிரி நிறைய ஆப்ரேஷன் கேஸ்லாம் பார்த்துருக்கேன், அதான் வச்சுங்களேன்.
அதான், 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 அதான். ம்.
அதனால நீங்க அதை பார்த்துட்டு ஏப்ரல்ல பண்ணலாம்.
சரிங்க சார். ஸோ அப்ப வீடு வந்துட்டு அக்னி நட்சத்திரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மே மாசம் பூஜை போடலாம்.
பூஜை போடலாம், பூஜை போடலாம். ம்.
ஆ நிலம் வந்துட்டு இப்போதைக்கு இருக்கட்டும். அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு வித்துக்கலாம். அப்பாக்கு ஆப்ரேஷன் பண்றது மாதிரி இருந்துச்சுன்னா ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் பண்ணலாம்.
ஏப்ரல்ல.
சரிங்க சார். இப்ப வீடு மாத்துறது வந்து அடுத்த மாசம் இந்த மாசம் அடுத்த மாசம் மாத்திக்கலாமா? இல்ல இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி மாத்திக்கலாமா சார்? இப்ப நாம பிளான் பண்ணது ஏப்ரல் மாசம் பூஜை போடலாம்னு பிளான் பண்ணது சித்திரையில. பட் இப்ப இது கொஞ்சம் டிலே ஆகுற மாதிரி இருக்கு.
ம்.
அப்ப வீடு இன்னும் கொஞ்சம் டிலே ஆகி மாத்திக்கலாமா? இல்ல இப்பயே மாத்திடலாமாங்க சார்?
இப்போ வீடு நம்ம செட் பண்ணி மாற்றும் பொழுது இப்போ நம்ம மேக்சிமம் மாசி மாத வீடு பார்த்து, இப்போ நம்ம வாடகை வீட்டில் குடிக்கிறோம், இன்னொரு வாடகை வீட்டுக்கு போறோம்னா ஒரு மாசி மாதம், தை மாதம் மாசி மாதம் போயிருப்பாங்க.
ஆமா.
ஆனால் சில பேர் பங்குனி மாதம் சித்திரை மாதம் வீடு பால் காய்ச்சி போறாங்க.
போறாங்க. அதான், அதான், அதான்.
பழைய வீடு தானே போறோம் அப்படின்ட்டு.
ஆமா. ம்.
அது நீங்க என்ன செய்ய வேண்டி வரும்னா கொஞ்சம் ஒரு மாசம் வாடகை சேர்த்தி போற மாதிரி வரும் உங்களுக்கு. வேணாங்கம்மா நீங்க மாசி கடைசிக்குள்ள ஒரு வீடு செட் பண்ணி நீங்க போய் பார்க்கறது நல்லது.
ஆமா. நல்லா இருக்கும். சரிங்க சார். சரி.
ஆனா பழைய வீடு வந்து பால் காய்ச்சி போறதுக்கு என்னட்ட யாரோ ஒருத்தர் கேட்டான்னா பங்குனியில் கூட பழைய வீடு தானே, நீங்க பழைய வீடு ஒரு வீடு விட்டுட்டு இன்னொரு வீட்டுக்கு போறீங்க, அதுக்கு பங்குனியில் கூட போனா தவறு இல்லைங்க.
ம். ஆமா. சும்மா ஒரு 6 மாசத்துல அது மட்டும் தான். ஆ.
பழைய வீடு பங்குனியில் பால் காய்ச்சல சித்திரையில் பால் காய்ச்சல நான் சொல்லுவேன்.
சரிங்க சார். சரி, சரி.
பட் நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து மாசியில மாத்திக்கிறது நல்லது. ஏன்னா திரும்ப நம்ம புது வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வரோம்.
ம், ம், ம்.
நீ வாடகை வீட்டுல இருந்தாலும் புரிஞ்சுக்க கார்த்தி, நீங்க வாடகை வீட்டுல இருந்துட்டு இன்னொரு வாடகை வீட்டுக்கு போறீங்க அப்படின்னா பங்குனியில பால் காய்ச்சி சித்திரையில் பால் காய்ச்சின்னு நான் சொல்லுவேன்.
ம், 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 ம். ஓகே. புரியுது, புரியுது, புரியுது.
நீங்க நம்ம சொந்த வீட்டை விட்டுட்டு நம்ம வேற வீட்டுக்கு போறோம், மறுபடியும் நம்ம சொந்த வீட்டுக்குள்ள குடியேறணும் அப்படின்னா நீங்க மாசி மாதமோ வைகாசி மாதமோ தை மாதமோ நீங்க மாத்தணும்.
ஓகே. மாத்தணும். ம், சரிங்க சார்.
ஆமா.
சரி, சரி.
ஆல்ரெடி நீங்க வாடகையில தான் சார் இருக்கிறோம். திரும்ப நான் வாடகை வீடா போறோம்னா பங்குனியில பால் காய்ச்சி, சித்திரையில பால் காய்ச்சி உங்களுக்கு சொல்லிருவேன்.
சொல்லிடலாம். இது ஆல்ரெடி சொந்த வீட்ல இருந்து வாடகை.
நம்ம சொந்த வீட்டு விட்டு போறதுனால, கொஞ்சம் சொந்த வீட்டு போறதுனால நாங்க மாசி கடைசிக்குள்ள, மாசி கடைசிலையாவது மாத்திட்டு ஒரு மாசம் அட்வான்ஸா போற மாதிரி, பங்குனியில போறது சித்திரையில போறவங்க மாசிலே போற மாதிரி வரும்.
ஓகே. ஓகே. ம். மாத்திடலாம். ம். மாத்திடலாம். அதான், அதான், அதான்.
உங்களுக்கு ஒரு 1.5 மாசம் வாடகை கொஞ்சம் ஜாஸ்தியா வர மாதிரி இருக்கும், அவ்வளவுதான்.
சேர்த்தி வரும். சரி, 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 சரி.
ஆனா அதை திரும்ப வர்றதுக்கு நம்ம இடத்துக்கு நம்ம திரும்ப வரணும் இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா.
அதுக்காக வாடகை வீட்டுக்காரன் வந்து பங்குனியில் பால் காய்ச்சி போயிட்டு அவன் அங்கிருந்து மறுபடியும் இன்னொரு வீடு மாத்திட்டு இன்னொரு வீடு மாத்திட்டு போயிடுவான்.
ம். சரிங்க சார். அதான், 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 அதான். புரியுது.
அது கவலை இல்லை, அதை பத்தி பிரச்சனை இல்லை. நாம திரும்ப இந்த இடத்துக்கு வந்தாகணும் போது நல்ல மாசத்துல கிளம்புனா தான் திரும்ப நம்ம வர முடியும்.
சரிங்க சார். ம். சரி, சரி, சரி.
அதை விட்டு நம்ம பங்குனியில பால் காய்ச்சல 1.5 மாசம் வாடகை வித்தியாசம் வரும்னு ஒரு கால்குலேஷன் போட்டோம்னா திரும்ப இங்க வரத்துக்கெல்லாம் போயிடும்.
கஷ்டமா போயிடும். சரி, ஓகே.
ஆமா ஆமா. அதனால நீங்க மாசி கடைசிக்குள்ள தை மாசியில எங்க போனாலும் மாத்திக்கலாம்.
ஆ. சரி. ம்.
மாசி கடைக்குள்ள செட் பண்ணி பால் காய்ச்சி போயிருங்க.
ஆ.
அப்புறம் சித்திரை ஒரு மாசம் தான் இருக்க போறீங்க. வைகாசி 15ஆம் தேதி 40 நாள் 45 நாள் கழிச்சு நீங்க பூமி பூஜை போடுற மாதிரி வரும்.
ஆமாங்க சார். ம்.
அதை போட்டு நீங்க ஆரம்பிச்சுக்கலாம்.
சரி, ஓகேங்க சார். Okay, okay, okay. ம். சரிங்க சார். ஓகே. இப்போ ஆ, ஆ சரிங்க சார்.
சரி, வேற ஏதாவது இருக்குங்களா? ஓகே,
அப்புறம் இது இப்போ நம்ம ஆல்ரெடி இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் ஆக்கிட்டு அதுல இருக்க ரூமு, கிச்சனு, சாமி ரூமு அதே தான் இருக்கு. அதுல நாங்கள் சேஞ்ச் பண்ணல. அது வந்து அம்மா அப்பா இருக்கிற மாதிரியும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் நாங்கள் இருக்க மாதிரியும் பிளான் பண்ணியிருக்கோம் சார். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ஓகே. இடம் வந்து பெருசா இருக்குது அப்படிங்கிறனால 2 ரூமை கிளியர் பண்ணி கார் பார்க்கிங் போட்டு அதுல வந்து ஃபேமிலியில பேரண்ட்ஸுங்க இருக்கிற மாதிரி ஒரு கிச்சன் இருக்கும், ஒரு பெட்ரூம் இருக்கும், அது ஒரு சின்ன ஹால் இருக்கும், அவன் தங்கிக்கலாம்.
ஆ. ஆ. ஆமா, ஆமா, ஆமா. Correct, correct.
ஒரு சிறிய ஃபேமிலி புதுசா கல்யாணம் வர 2 பேர் தங்குற மாதிரி
இருக்கு. அங்க அம்மா அப்பா தங்கிப்பாங்க. மேல ஒரு இருக்கிறது நாங்க தங்குற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம்.
அதுல. ரைட்டு தான், சரிதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா இப்ப அம்மா அப்பா இதுல ஜாதகத்துல அம்மா அப்பா கூட இருக்க மாதிரி இருக்கா, இல்ல தனியா இந்த மாதிரி தனியா ஸ்பிளிட் பண்ற மாதிரி இருக்கான்னு தெரியல.
கூட இருக்கிற மாதிரி தான் இருக்கு, கூட இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
கூட இருக்க மாதிரி தான் இருக்கு. சரிங்க சார்.
ஆமா, கூட இருக்கிற மாதிரி, பிரியற மாதிரி எல்லாம் ஒன்றும் இல்லை.
சரிங்க சார். சரி, ஓகே.
இடத்த மட்டும் கரெக்டான எந்த திசையில வாசப்படி அந்த கிச்சன் அமைப்பெல்லாம் எப்படி கரெக்டா வச்சுக்கணுமோ அது உங்களுக்கு தெரிஞ்சு.
அது வாஸ்து நீங்க பாப்பீங்களா சார்? அது ஆல்ரெடி பிளான் வச்சிருக்கோம். சரி, சரி, சரி.
அது நான் சென்னையில வரனால ரேட் அதிகமா இருக்கு, நீங்க எப்படி தரீங்க என்னன்னு தெரியாது இல்லையா? அதெல்லாம் பார்த்தா பண்ண முடியும்.
ஓ. சரி, அப்ப நான் ஒரு மாசம் போகட்டும், அதை நான் பார்த்துட்டு நான் உங்களுக்கு
அது லோக்கல்ல எதா இருந்தாலும் பார்த்து, லோக்கல்ல உங்களுக்கு டக்குன்னு உங்களுக்கு ஒரு பீஸ் கம்மியா தெரியும்.
ஆ, அதான், அதான்.
நான் இங்க இருந்து ஜெர்னி நான் வந்திருக்கேன் ஃபுல்லாவே அங்க
ஓ ஓ ஓ ஓ. சரி, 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 சரி.
சென்னை விருகம்பாக்கத்துல இருந்து அந்த செம்பரம்பாக்கம் ஏரி, அந்த ஏரியாலாம் ஃபுல்லா வீடு போட்டு பிளான் போட்டு கொடுத்துருக்கேன், பண்ணியிருக்கேன் அந்த ஏரியாலாம்.
ஓகே, ஓகே. ஆ. சரி சார், நான் பிளான் பண்ணி நான் உங்களுக்கு சொல்றேன்.
இங்க இருந்தா மகாராஷ்டிராலாம் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன் நான்.
அதான், அதான். புரியுது, புரியுது, புரியுது. சரிங்க சார். சரி.
ஓகே, பார்த்துக்கலாம்.
சரி, ஓகே சார். Okay. Okay, thanks.
சரி, வேற டவுட் இல்லைங்களா?
இல்லை, இல்லை, இல்லை சார். ஓகே, அவ்வளோதான். ரொம்ப thanks.
சரி, நன்றி. நன்றி நன்றி. ஓகே, சரி.
ஆ, ஓகே.